மாணவர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் வேதி பிணைப்பு பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட வினா, ஹீலியம் மூலக்கூறு ஏன் உருவாவது இல்லை? இந்த வினாவிற்கான விளக்கம் மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை மூலம் நாம் கொடுக்க வேண்டும். இது மிகவும் ஒரு முக்கியமான வினா. இந்த வினாவிற்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். ஹீலியம் மூலக்கூறு தெரியும் உங்களுக்கு, ஹீலியம் HE என்று சொல்வோம். இப்போ ஹீலியத்தினுடைய அணு எண் 2. இப்போ அணு எண் 2 எனில் அதில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 2. ஹீலியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பு 1s2. இப்போ ஒரு ஹீலியத்தில் 2 எலக்ட்ரான்கள் எனில் ஹீலியம் 2, அதாவது மூலக்கூறு, அதில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 2 ஹீலியத்தில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 4. ஹீலியம் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு எழுதணும். ஒரு மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம் வரைந்துவிட்டு நாம் இதற்கான எலக்ட்ரான் அமைப்பை எழுதலாம். கவனிச்சுட்டு வாங்க. நான் இங்கே ஒரு ஆற்றல் கோடு வரைஞ்சிருக்கேன். இங்கே ஒரு ஹீலியத்தினுடைய அணு ஆர்பிட்டால் எழுத போகிறோம். இந்த இடத்துல இன்னொரு ஹீலியத்தினுடைய அணு ஆர்பிட்டால் இங்கே எழுத போகிறோம். இந்த இரண்டு ஹீலியமும் இணையும் போது ஒரு மூலக்கூறு உருவாவதற்கான மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தை நாம் வரையலாம். இப்போது ஹீலியம் அணுவினுடைய ஆர்பிட்டால் இங்கே எழுதுவோம். இப்போ ஹீலியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பு என்னது? 1s2. இப்போ 1s2 எனில் நான் இங்கே 1s orbital வரைஞ்சிக்கிறேன். 1s orbital இது ஒரு ஹீலியத்தினுடைய அணு ஆர்பிட்டால். இன்னொரு ஹீலியத்தினுடைய அணு ஆர்பிட்டால் அதே மாதிரி எழுதி கொள்ளலாம். இது இன்னொரு ஹீலியத்தினுடைய அணு ஆர்பிட்டால். இங்கே 1s orbital எத்தனை எலக்ட்ரான்கள் உள்ளன? 2 எலக்ட்ரான்கள் உள்ளன. அதை நாம் எப்படி குறிப்பிடலாம்? அதே மாதிரி இன்னொரு ஹீலியத்துக்கும் போட்டுக்கலாம். இரண்டு அணு ஆர்பிட்டால்கள், இந்த ஹீலியத்தினுடைய அணு ஆர்பிட்டாலும் மற்றொரு ஹீலியத்தினுடைய அணு ஆர்பிட்டாலும் இங்கே இணையும் போது, அதாவது 1s orbital, இதுவும் 1s orbital, இந்த சம ஆற்றலுடைய இந்த இரண்டு ஆர்பிட்டால்களும் இணைந்து புதிய ஆர்பிட்டாலை தோற்றுவிக்கும். இரண்டு அணு ஆர்பிட்டால்கள் இணைந்தால் இரண்டு புதிய மூலக்கூறு ஆர்பிட்டால் கிடைக்கும். அதில் ஒன்று குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கும், மற்றொன்று அதிக ஆற்றலை பெற்றிருக்கும். இரண்டு அணு ஆர்பிட்டால் இணையும் போது இரண்டு புதிய மூலக்கூறு ஆர்பிட்டால் உருவாகும். 6 அணு ஆர்பிட்டால்கள் இணைந்தால் 6 புதிய மூலக்கூறு ஆர்பிட்டால் கிடைக்கும். அது பி ஆர்பிட்டால் வரையும் போது நாம் பார்க்கலாம். இப்போ இதை நான் இணைச்சிடுறேன்.
இதுபோல் கோடுகள் மூலம் இணைத்துவிடலாம். இங்கு 1s ஆர்பிட்டாலும் 1s ஆர்பிட்டாலும் இணைந்துள்ளது. S orbital மற்றும் S orbital இணைந்தால் கிடைக்கக்கூடிய புதிய மூலக்கூறு ஆர்பிட்டால் சிக்மா. இப்போ இந்த இடத்துல 1s ஆர்பிட்டாலும் 1s ஆர்பிட்டாலும் இணைந்திருக்கு. அப்போ கிடைக்கக்கூடிய இந்த மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு என்ன பெயர் கொடுக்க போகிறோம்னா சிக்மா. எந்தெந்த ஆர்பிட்டால் இணைந்திருக்கிறது? 1s 1s, அப்போ சிக்மா 1s. இங்கே பார்த்தோம்னா இரண்டு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் இந்த ஆர்பிட்டால் குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கிறது. எனவே குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் என்று பெயர். பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். அதாவது இங்கே எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் ஆற்றல் அதிகமாக பெற்றிருந்தால் அதற்கு எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் என்று பெயர். இங்கே சிக்மா ஸ்டார் 1s என்று குறிப்பிடலாம். இது எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். அதற்கு அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அணு ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான் இருக்குது, இந்த அணு ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள் இருக்குது, மொத்தம் 4 எலக்ட்ரான்கள். இந்த 4 எலக்ட்ரான்களையும் மூலக்கூறு ஆர்பிட்டாலில் நிரப்பணும். ஆப்பா தத்துவத்தின்படி முதலில் குறைந்த ஆற்றலில் நிரப்பணும், அதுக்கு அடுத்தது அதிக ஆற்றலுடைய ஆர்பிட்டாலில் நிரப்பணும். மொத்தம் 4 எலக்ட்ரான்கள். இங்கே 1 2 3 4 இது மாதிரி நிரப்பிடணும். மறுபடியும் சொல்கிறேன், இங்கே எஸ் ஆர்பிட்டாலும் எஸ் ஆர்பிட்டாலும் இணையும் போது ஒரு சிக்மா பிணைப்பு உருவாகும். அந்த சிக்மா பிணைப்பு நம்ம எப்படி சொல்கிறோன்னா, இந்த இடத்துல பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு சிக்மா 1s என்றும் எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு சிக்மா ஸ்டார் 1s என்றும் குறிப்பிடுறோம். இப்பொழுது ஹீலியம் மூலக்கூறின் எலக்ட்ரான் அமைப்பு எழுதலாம். இங்கே பாருங்கள், ஹீலியம் மூலக்கூறு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது He2. அப்போ இதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு, எலக்ட்ரான்கள் எந்தெந்த ஆர்பிட்டால் இருக்கோ அதனுடைய பெயர் எழுதணும். எங்கே பாருங்கள், சிக்மா 1sல 2 எலக்ட்ரான்கள் உள்ளது. அதை நான் இங்கே எழுதுகிறேன். சிக்மா 1s அதில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளது. அதற்கு அடுத்தது சிக்மா ஸ்டார் 1sல 2 எலக்ட்ரான்கள் உள்ளது. சிக்மா ஸ்டார் 1s அதில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளது. இப்போ இது மாதிரி எழுதுறதுக்கு பேர் தான் ஒரு மூலக்கூறுடைய எலக்ட்ரான் அமைப்பு. இப்போ இந்த இடத்துல இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தை கொண்டு நம்ம பிணைப்பு தரம் கண்டுபிடிக்கலாம். பிணைப்பு தரம் கண்டுபிடிப்பதற்கான சமன்பாடு NB minus NA by 2. NB என்பது number of electron in bonding molecular orbital, number of electron in bonding molecular orbital, அதாவது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை தான் NB.
NA என்பது number of electron in antibonding molecular orbital, அதாவது எதிர்ப்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. இந்த இடத்துல எழுதுவோம். NB எவ்வளோ இருக்குது சொல்லுங்கள். NB என்பது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. இதில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளது. மைனஸ் NA எதிர்ப்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. எதிர்ப்பிணைப்பு மூலக்கூறு எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 2 எலக்ட்ரான்கள் இருக்குது. 2 பை 2. அப்போ இந்த இடத்துல 2 மைனஸ் 2 0 பை 2 ஈக்குவல் டு 0. இப்போ பிணைப்பு தரம் பூஜ்ஜியமாக இருந்தால் ஹீலியம் மற்றும் ஹீலியம் அணுவிற்கிடையே பிணைப்பு ஏதும் இல்லை. இங்கு 1 என்று வந்தால் ஒற்றை பிணைப்பு இருப்பதாக அர்த்தம். 2 என்று வந்தால் இரட்டை பிணைப்பு, 3 என்று வந்தால் முப்பிணைப்பு. ஆனால் இங்கே 0 என்று வந்திருப்பதனால் ஹீலியம் ஹீலியம் அணுவிற்கிடையே எந்த பிணைப்பும் இல்லை. எனவே ஹீலியம் மூலக்கூறு உருவாகாது. அப்போ கடைசி என்ன சொல்லணும்னா, பிணைப்பு தரம் பூஜ்ஜியமாக இருப்பதால் ஹீலியம் மூலக்கூறு உருவாவது இல்லை. இதை கண்டிப்பாக நீங்கள் குறிப்பிட வேண்டும்.